எப்படியெல்லாம் மக்களை தேர்தலுக்காக வேண்டி ஏமாத்தலாம் அப்படிங்கிறத நமது முதலமைச்சர் உண்மையில் கை தேர்ந்தவர் காலையில் இன்றைக்கி டிவியை திறந்த உடனே முதலமைச்சர் வந்தார் ஐயாயிரரூபா தருவோம் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு தூக்கி வாரி போட்டு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வந்து முதலமைச்சர் வந்து ரூபா தரேன்னு சொன்னாங்களே அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமாக ஆலய காணல சத்தமும் இல்லை பாராளுமன்ற தேர்தல் வந்த பிறகு தான் அந்த ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இருபத்தெட்டு மாதம் ஆச்சு கிட்டத்தட்ட அப்போ ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தான் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் இப்போ நமது துணை முதலமைச்சர் வந்து இப்போ வரை கொடுத்துட்ருக்காங்க ஆனால் அதில் ஒவ்வொரு மகளிருக்கும் இருபத்தெட்டாயிரம் ரூபா இருக்கு ஒவ்வொரு மகளிருக்கும் ஏன் எஸ் ஒவ்வொரு மகளிருக்கும் இருபத்தெட்டாயிரம் ரூபா இருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கொடுக்க ஆரம்பித்தாங்க அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஐயாயிரம் ரூபான்னு அறிவிச்சிருக்காங்க எப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய மதிப்புக்குறி யுபிஎஸ் அவர்கள் நாங்கள் வெற்றி பெற்றால் ரெண்டாயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இவங்க இப்போது அடுத்த ஆண்டு ரூபாய் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க ஆக நாங்கள் ஏதோ போய் தடுத்து நிப்பாட்டதை போலவும் தடுத்து நிப்பாட்ட இதுக்கு முன்னாடியே நிப்பாட்டியிருக்கிறமே நாங்கள் கோர்ட்டில் போய் தடுத்து நிப்பாட்டத்துக்கு பாரதிய ஜனதா கட்சியும் டெல்லியில் உள்ளவர்களும் தமிழகத்தில் உள்ளவர்களும் அதை தடுத்து நிப்பாட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள் ஆகவே நாங்கள் உடனடியாக மக்கள் மீது அக்கறை கொண்டு ஐயாயிரம் ரூபாய் தருகிறோம் எப்படி ரூபாய் இந்த மாதம் அடுத்த மாதம் ரெண்டாயிரம் ரூபா அட்வான்ஸ் அதுபோல் கோடைக்கால விடுமுறை நிதி இதுவரையிலும் கேள்விப்படாத ஒன்று உண்மையில் நான் வந்து சம்மதிக்கிறேன் முதலமைச்சர் நீங்கள் போன மாதம் போன வருஷம் கோடைக்கால் விடுமுறை நீங்கள் இந்த பத்திரிகை நிபுணர்கள் யாராவது வாங்கியிருக்கீங்களா அதுக்கு முந்தின வருஷம் அந்த கோடைக்கால விடுமுறைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கியிருக்கீங்களா எங்கேயும் வாங்கல எங்கேயும் கொடுக்கல ஆனால் இந்த தடவை மட்டும் ஏன் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க ரெண்டாயிரம் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறீங்க அப்படின்னா தேர்தலுக்கான அச்சாரம் தேர்தலுக்கான அச்சாரம் பீகாரில் பத்தாயிரம் கொடுக்கப்பட்டு பார்த்து தான் இப்போ என்னை பொறுத்தவரை எப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு பின்னால் என்னெல்லாம் இருக்குது தெரியுமா இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு பின்னால தமிழ்நாடு முழுவதும் பள்ளிக்கூடத்தில் கஞ்சா இந்த விற்பனை மறைக்கிறதுக்கு இந்த ஐயாயிரம் பெண்களுக்கு எதிரான பாலியல் ஐம்பத்தஞ்சு சதவீதம் இந்த ஐயாயிரத்துக்கு பின்னால் அதெல்லாம் மறைக்கிறது இன்றைக்கி ஈரோடு திருச்செங்கோடு பகுதியிலலாம் தோட்டத்தில் யாரும் வசிக்க முடியல வயதானவர்கள் கையை காலம் துண்டு துண்டாக வெட்டி காதை கடித்து கம்மல்லேருந்து அத்துட்டு போயிடுறாங்க இதை மறைக்கிறதுக்கு இதை மறைக்கிறதுக்கு ரூபா இப்படி தான் இந்த நாட்டில் நடக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு போதைப்பொருள் இதெல்லாம் மறைப்பதற்கு இன்றைக்கி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க இந்த ஐயாயிரூவாயும் எப்போ கொடுப்பாங்க வர முடியாது ஆனால் ஒருவேளை தெரியுமா கொடுப்பாங்க ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி பாராளுமன்ற தேர்தல் இருக்குதுங்களா அப்போ தான் கொடுப்பாங்க ஒரு வேளை அது வரைக்கும் இந்த ஐயாயிரம் ரூபா எப்படி இருக்கும் சரி உங்களுக்கு இன்னொரு கேள்வி போன வருஷம் பொங்கலுக்கு ரூபா கொடுத்தாங்களா கொடுத்தாங்களா இல்லை அதுக்கு முந்தின வருஷம் பொங்கலுக்கு ரூபா கொடுத்தாங்களா இல்லை சேர்த்து கொடுத்தா சார் இதெல்லாம் தேர்தலுக்கான அச்சாரம் நான் சொல்கிறேன் நீங்கள் சரி சரிண்ணா சேர்த்து கொடுத்துட்டாங்களா சரிண்ணா அப்போ ஒன்று செய்வாரா இந்த ஐயாயிரம் ரூபா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அடுத்த அறுபது அறுபது மாதத்திற்கு ஐ பன்னெண்டு அறுபது அறுபது மாதத்துக்கு ரூபாச்சும் ஒவ்வொரு குடும்பம் ஒட்டுமொத்தம் முதலே கொடுத்துருவாங்களா வந்த உடனே சேர்த்து கொடுப்பாங்களா நீங்கள் சொன்ன மாதிரி சேர்த்து கொடுப்பாங்களா இதெல்லாம் தேர்தலுக்கான ஒரு அச்சாரம் ஆனால் யாரும் மக்களின்மை ஏமாற தவ தயாராக இல்லை ஆகவே இவர் கோடை காலத்திற்கு ஆயிரம் ரூபாய் விடுமுறை கொடுத்துருக்கிறார்கள் தமிழக மக்கள் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர்களுக்கு விடுமுறை ஒட்டுமொத்தமாக கொடுப்பார்கள் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன் சார் அமித்ஷாவுடைய வருகை தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் புதிய கட்சி கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா சார் அமித்ஷா மாதிரி ஒரு அமைச்சரையோ ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை யாரும் பார்க்க முடியாது அவர் ஒரு ஒரு முறையும் வருவார் போவார் ஆனால் ஏதாவது மாற்றம் தானாகவே நடக்கும் நீங்கள் ஆர்டிக்கல் முந்நூற்றி எழுபதை கொண்டு வந்தவர் அமித்ஷாவர் அது மட்டுமல்ல இன்றைக்கி பெஹல்காமில் நடந்த பிரச்சினைக்கு பாகிஸ்தானை குறிவைச்சு தாக்கி அடிச்சு வேறு எந்த ஒரு நாடும் ஏனென்று கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு தன்னுடைய திறமையின் மூலமாக இந்த இந்திய நாட்டை வல்லர் நாடாக உருவாக்குவதற்கு மாற்றி இருக்கின்ற மாபெரும் தலைவர்கள் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இதில் மாற்று கருத்து யாருக்குமே இருக்க முடியாது இந்திய நாட்டிற்கே பெருமை உலகத்திற்கே பெருமை அவள் எப்போதும் தான் ஒரு மாற்றம் நடக்கத்தான் சார் கிடையாது ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு சார் தமிழகத்துக்கு திமுக அதிமுக மாற்றி மாற்றி வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க ஃப்யூச்சரில் அது நடக்குமா அதன் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமாங்கிற கேள்வி இருக்கு சார் இது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் கொடுக்கக்கூடிய உறுதிமொழிகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் அது எந்த விதத்தில் நிறைவேற்றும் ஆனால் அவர்களால் முடியாது நாலரை லட்சம் கோடி கடன் வைத்திருந்து போன பிறகு இவர்கள் வந்து ஐந்து லட்சம் கோடி கடன் இன்னைக்கு ஒம்பது லட்சம் கோடி கடன் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தனியாக கடன் வச்சுட்டு போயிருக்காங்க இவருடைய நிர்வாக திறமையின்மை இன்றைக்கு தமிழகத்தில் வெளிப்பட்டிருக்கிறது இருக்கிறது ஏமாற்றுவதிலை வெளிப்பட்டு துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாமே ஏமாற்றுவதில்லை ஆர்டிகள் முன்னூற்றி தேர்தல் அறிக்கை முன்னூற்றி பதிமூணு அங்கன்வாடி பணியாளர் சத்துணவு பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்குவோம்னு சொன்னாங்க கொடுக்கல பழைய ஓய்வூதிய பென்ஷன் கொடுப்போம் என்று சொன்னார்கள் அறிக்கையில் செய்யலை எதையுமே இவர்கள் சொன்னது ஒன்றே ஒன்று ஓடாத பஸ்ஸுக்கு ஓசி பஸ்ஸில் ஏறுவோ ஒன்று பெண்களை விட்டு இப்போ பஸ்ஸு எங்கேயுமே ஓடலை ஆனால் மதிப்பூரிய யூபிஎஸ் அவர்கள் ஆண்களுக்கும் சேர்த்து நிச்சயமாக நாங்கள் அறிவிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க நிறைய திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும் எல்லா திட்டங்களும் எதிரியாக திமுக மட்டும்தான் இருக்கு மற்றவங்கெல்லாம் வந்து மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு பேசியிருக்காரு சார் ஐயோ எங்கள் அண்ணன் செங்கோட்டையன் ஒரு வாரமாக தேடிட்டு இருக்காரு அவரை பார்க்கறதுக்கு எங்கள் அண்ணன் செங்கோட்டையன் ஒரு வாரமாக அப்பாயின்னு வெளியே சொல்லிட்டு இருக்காரு உண்மையிலேயே கஷ்டமாக இருக்க எனக்கு என்னோட பெரிய சீனியர் அவர் அவரே அவரை போய் பார்க்க முடியல அவர் எப்படி சார் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து மக்களை பார்க்க முடியும் இன்னைக்கு விஸ்வந்து பரிசுத்தினுடைய முன்னாள் காவல்துறை அதிகாரி அவனுடைய மகன் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் இந்த நாட்டில் மிகப்பெரிய வேதனை எங்கே பார்த்தாலும் படுகொலைகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக ஒரு ஒரு நீங்கள் ஒரு டிஜிபியை கூட போட முடியல ஒரு டிஜிபியை அந்த அரசாங்கத்தால் நியமனம் செய்ய முடியல யார் சீனியர் யார் ஜூனியருங்கிறது கூட அவங்களால் கண்டுபிடிச்சி போட முடியாத ஒரு சூழ்நிலை சட்டம் ஒழுங்கு ரொம்ப கட்டுப்பேர் நிறைய படுகொலைகள் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட படுகொலைகள் இந்த ஐந்தாண்டுகளில் நடந்திருக்கு இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக முடிவு கட்ட வேண்டிய கால சூழ்நிலை தமிழக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது நான் ஒரு ஆட்சியை குற்றை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையா என்பது தீர்மானித்து பார்த்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்